பிரித்தானியாவில் அரசாங்கத்தால் நிதியளிக்கப்பட்ட புகலிட விடுதியில் தங்க வைக்கப்பட்டிருந்த இலங்கையை சேர்ந்த ஒருவர் இருபது வயது இளைஞர் ஒருவர் மேற்கு லண்டனில் பதினைந்து வயது சிறுமியை கடத்தி பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். யாஷின் ஹிமாசர என்ற பெயருடைய அந்த இளைஞன் எச்எம்பி வார்ம்வுட் ஸ்கிரபில் இருந்து ஐல்வார்த் கிரவுண்ட் நீதிமன்றத்தில் வீடியோ இணைப்பு மூலம் ஆஜரானார். சிங்கள மொழிபெயர்ப்பாளரின் உதவியுடன் நீதிமன்றத்தில் பேசிய ஹிமாசர தன் மீதான அனைத்து குற்றச்சாட்டுகளையும் மறுத்தார். கடத்தல், பாலியல் வன்புணர்வு, ஊடுருவல் மூலம் தாக்குதல், அடித்தல் மூலம் தாக்குதல், ஒரு குழந்தையுடன் பாலியல் செயற்பாடு மற்றும் வேண்டுமென்றே கழுத்தை நெரித்தல் ஆகிய ஏழு குற்றச்சாட்டுகளிலும் அவர் குற்றமற்றவர் என்று வாதிட்டார். இந்த சம்பவம் கடந்த நவம்பர் முதலாம் தேதி மேற்கு லண்டனில் உள்ள ஃபெல்தாமில் நடந்ததாக வழக்கறிஞர்கள் குற்றம் சுமத்தினர். ஹிமாசர புகலிடம் கோருபவர்களை தங்க வைக்க அரசாங்கத்தால் பயன்படுத்தப்படும் மூன்று நட்சத்திர வசதிகளை கொண்ட செயின்ட் கில்ஸ் ஹோட்டலில் வசித்து வந்தவர் ஆவார். நீதிமன்றத்தில் குற்றவாளியின் ஆங்கில புலமை குறைவாக இருப்பதால் விசாரணை முழுவதும் அவருக்கு ஒரு மொழிபெயர்ப்பாளர் தேவை என்று வழக்கறிஞர்கள் போசி சஃபி வலியுறுத்தினார். இந்த காரணத்தால் நீதிமன்ற நடவடிக்கைகள் மற்றும் குற்றச்சாட்டுகளை புரிந்து கொள்ளும் செயல்முறைக்கு மொழிபெயர்ப்பாளர் அவசியம் என்று எடுத்துரைக்கப்பட்டது. வழக்கின் தீவிரத்தை கருத்தில் கொண்ட நீதிபதி குவாமே இன்யூண்டோ யாஷின் ஹிமாசரவை சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். இந்த வழக்கில் விசாரணை வரும் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்க உள்ளது.